வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Athirchi Video. பலதரப்பட்ட மருத்துவ தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக நான்கு நாட்களில் நான்கு கிலோ எடை மற்றும் பதினான்கு சென்டிமீட்டர் இடுப்பளவை குறைக்க வேண்டுமா? அப்ப இதை ட்ரை பண்ணுங்க. உடல் பருமனால் அவஸ்தைப்படுகிறீர்களா? இங்கு நான்கு நாட்களில் நான்கு கிலோ எடை மற்றும் பதினான்கு சென்டிமீட்டர் இடுப்பளவை குறைக்கும் அற்புத பானம் குறித்து காணலாம். உடல் எடை பிரச்சனை நிறைய பேருக்கு உள்ளது. அந்த உடல் எடையை குறைக்க ஏராளமான வழிகள் இருந்தாலும் ஒரு சில வழிகளே நல்ல தீர்வை கொடுக்கும். மேலும் எடையை குறைக்க நினைப்போர் பலரும் எளிதில் உடல் எடையை குறைக்கும் வழியைத்தான் நாடுவார்கள். அத்தகையவர்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் இங்கு நான்கு நாட்களில் நான்கு கிலோ எடையை குறைக்க உதவும் ஒரு அற்புத பானம் குறித்து காணலாம். முக்கியமாக இந்த பானத்தை நான்கு நாட்களுக்கு மேல் குடிக்கக்கூடாது. சரி, இப்போது உடல் எடையை குறைக்க உதவும் அந்த பானத்தை எப்படி செய்வது என்பது பற்றி பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: தண்ணீர் எட்டு டம்ளர், வெள்ளரிக்காய் ஒன்று தோலுரித்து துண்டுகளாக்கப்பட்டது, இஞ்சி பொடி ஒரு டீஸ்பூன், புதினா இலைகள் பன்னிரண்டு, உலர்ந்த புதினா இலைகள் ஒரு டீஸ்பூன், எலுமிச்சை ஒன்று துண்டுகளாக்கப்பட்டது. தயாரிக்கும் முறை: ஒரு கண்ணாடி பாட்டிலில் மேலே கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து பொருட்களையும் போட்டு இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் அதை வடிகட்டினால் பானம் குடிக்க தயார். குடிக்கும் முறை: தயாரித்து வைத்துள்ள பானம் நாள் முழுவதும் நான்கு தொடக்கம் ஐந்து டம்ளர் குடிக்க வேண்டும். முக்கியமாக காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளரை குடிக்க வேண்டும். உடற்பயிற்சி: இந்த பானத்தை குடிக்கும் நான்கு நாட்களும் மிதமான அளவில் உடற்பயிற்சி செய்து வர வேண்டியது அவசியம். இதனால் இடுப்பு மற்றும் உடலின் மற்ற பாகங்களில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் வேகமாக கரையும். குறிப்பு: இந்த பானத்தை தொடர்ந்து நான்கு நாட்கள் குடித்த பின் ஒரு வாரம் இடைவெளி விட்டுத்தான் மீண்டும் குடிக்க வேண்டும். மேலும் இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்களை அறிந்து கொள்ள Athirchi Video சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.